ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணிங்கன்னா போதும். ஹெல்ப் கேட்குறக்காக தான் இந்த வீடியோ. அதுக்காக தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னென்னு முழுசாக பார்த்துட்டு அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சிலர் வந்து என்னன்னே வீடியோவே பார்க்காம கமெண்ட் செக்ஷனுக்கு வந்துடுவீங்க, அந்த மாதிரிலாம் இருக்கிறீங்களா? அதனால் சொல்கிறேன், வீடியோ முழுசாக பாருங்கள், அதுக்கப்புறமா கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ன ஹெல்ப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குள்ளே இதை என்னமோ விற்றுட்டு வராங்க மெத்தை. கார் வந்து வாங்கலான்ட்டு இருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். செகண்ட் ஹேண்டில் வந்து கார் எடுக்கலான்ட்டு இருக்கேன். புது கார்லாம் இல்லை, செகண்ட்ஸில் எடுக்கலான்ட்டு இருக்கிறேன். நானும் வந்து தெரிஞ்சவங்ககிட்டலாம் சொல்லி வச்சுட்டேன். ஷோரூமும் போய் பார்த்தேன் கோபிலலாம். எனக்கு வந்து அவ்வளோக்கா பிடிக்கல. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி கார் வந்து சரியாக அமையலை. அதனால் அங்கே ஷோரூமில் இல்லை, அதனால் வந்தாச்சு. தெரிஞ்சவங்கக்கிட்டேயும் வந்து விற்றுட்டு போகிறாங்க. நமக்கு சாட்டிஸ்ஃபை இல்லை. அதனால் வந்து உங்ககிட்ட சொல்லலாம். நீங்கள் வித் நீங்கள் வந்து கார் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் சரி, சொல்லுவீங்கள்ல. அதாவது என்ன பிடிச்சவங்க வந்து சொல்லுவீங்க, என்ன மதிக்கிறவங்க சொல்லுவீங்க. தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு இல்லை, இது என்னை பிடிச்சவங்களுக்காக, எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சொல்லுங்கள். ஏன்னா எப்படி இருந்தாலும் நீங்கள் கார் சேல் பண்ண போகிறீங்க, அது எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கும் சந்தோஷம், உங்களுக்கும் சந்தோஷம். பட்ஜெட் வந்து நான் சொல்லிடுறேன், த்ரீ லேக்குக்குள்ளே மட்டும் சொல்லுங்கள். த்ரீ லேக்குக்கு மேலே வேண்டாம். இதுவே வந்து நெட் அமௌண்ட்டெல்லாம் கிடையாது. நான் ஒரு கு குறிப்பிட்ட அமௌண்ட் கட்டிட்டு லோன் தான் போட போகிறேன். டியூ போட்டு தான் வந்து எடுக்க போகிறேன். ஃபுல் அமௌண்ட் செட்டில் பண்ணுற அளவுக்கெல்லாம் நம்மக்கிட்ட இல்லை. ஏன் ஏன் இப்போ எடுக்கிறோம், காசு இல்லாமல் இப்படி எடுக்கிறோம் அப்படின்னா, பிஸ்னஸ் ஒன்று பண்ணலான்ட்டு இருக்கேன். அதுக்காக வந்து கார் இருந்தால் தான் நம்மளால் பண்ண முடியும். எடுத்துகிட்டு வர்றதுக்கு இப்போ ட்ரெஸ்ஸே நான் வந்து சேல் பண்ணாலும் அதை போய் ஹோலாக எடுத்துகிட்டு வர்றதுக்கு நம்ம வாடகை வண்டியெல்லாம் பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கார் வாங்கிட்டோம்னா நம்மளும் வந்து எங்கேயாவது போயிட்டு வரதா இருந்தால் போயிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி வந்து பிஸ்னஸுக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து ஒரு ஐடியாவில் எடுக்கலான்ட்டு இருக்கிறோம். ஷோரூமெல்லாம் போய் பார்த்தாச்சு, எனக்கு பிடிக்கல. ஷோரூமில் போய் நம்ம எடுக்கிறதுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட யாராவது கிட்ட நம்ம நேரடியாக போய் பேசி எடுத்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். காரும் வந்து நல்ல காராக கிடைக்குமே அப்படின்னு ஒரு எண்ணம் தான். நானும் அக்கம் பக்கத்துலலாம் சொல்லி வச்சுருக்கேன். நிறைய பேர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டும் இருக்காங்க. நிறைய கார் ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்புகிறாங்க. மாடலெல்லாம் சொல்லி எனக்காக தேடி சொன்ன சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பிடிக்கல, ஒத்து வரல. இன்னும் எந்த நல்ல காரும் அமையலை. அது தவிர்த்து அந்த மூ த்ரீ லேக்குக்குள்ளே எந்த கார் எடுத்தால் நல்லது அப்படிங்கிறது நீங்களும் சொல்லுங்கள். மாடல் ரொம்ப ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி நாலு இந்த மாதிரி கிடைக்கிது. அதனால் கொஞ்சம் அது ரொம்ப முன்னாடி இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் கொஞ்சம் நல்ல காராக த்ரீ லேக்குக்குள்ளே இருந்துச்சுன்னா, அதாவது நீங்கள் விற்கிற மாதிரி இருந்தால் அந்த பட்ஜெட்டுக்குள்ளே விற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் எனக்கு தாராளமாக சொல்லுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். வாட்ஸ்அப் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். கால் போகாத அந்த நம்பர், மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைன்னா வாய்ஸ் கால் பண்ணுங்கள்.
தயவு செஞ்சு மெசேஜ் பண்ணி விட்ருங்க. ஏன்னா வாய்ஸ் கால் கூட நான் பார்க்காம விட்டுருவேன். மெசேஜ் பண்ணுங்கள். கார் அப்படி இருக்குது உங்கள்கிட்ட இருந்தாலும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட இருந்தாலும் சரி சொல்லுங்கள். ரொம்ப லாங்கில் இருக்கிறது வேண்டாம், கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம சரௌண்டிங்குள்ளே இருக்கிற மாதிரி சொல்லுங்கள். ஏன்னா நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்களாம் ரொம்ப லாங்லேயும் இருக்கிறாங்க. அதனால் அங்கே வேண்டாம், கொஞ்சம் அக்கம் பக்கத்தில் இருக்கிற மாதிரி சொன்னீங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் சௌரியமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் நான் இப்போ என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயே சொல்லும் போது, அட இப்போ தான் நீ ஒரு காரு நாங்கள் சேல் பண்ணோம், இப்போ தான் எங்கள் சித்தப்பா சேல் பண்ணார், இப்போ தான் எங்கள் மாமா சேல் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முன்னாடியே சொல்லி வச்சுருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால தான் சரி யோசித்தேன். அது சக்தி தான் இந்த ஐடியா கொடுத்தாங்க. நீ கம்முன்னு இப்படி இப்படி சொல்கிறாங்க பார்த்தியா, அதனால தான் நீ வீடியோ ஒன்று போட்டு விட்டீங்கன்னா அந்த மாதிரி சேல் பண்ணுறவங்க இருந்தாங்கன்னா சொல்லுவாங்கள்ல, நம்ம டைரெக்டாக போய் பேசி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா. அப்படி கண்டிப்பாக நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி கிடைக்கலினாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா காசு மிச்சமாச்சுன்னு சொல்லி இருந்துக்குவேன். இருந்தாலும் பிஸ்னஸ் பண்ண முடியாது. எப்படி யோசித்தாலும் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது. ஸோ நான் சொல்ல வந்து இதுதான் த்ரீ லேக் என்னுடைய பட்ஜெட். அதுக்குள்ளே வந்து அதுக்கு மேலெல்லாம் வேண்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு நம்மளால முடியாது. அதுக்குள்ளே இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் நேரடியாக வந்து பார்த்து எடுத்துக்கிறேன். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் எயிட் ஹண்ட்ரட் தான் எடுக்கலாம்னு நினச்சேன். ஒரு லட்சத்துக்குள்ளே எடுத்துக்கலாம், செலவும் முடிஞ்சிடும், கடனும் வராது, காரும் வாங்கின மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அது நல்லதாக அமைய மாட்டேங்குது. இன்னொன்று என்னென்னா அது எடுக்க வேண்டாம்னு நிறைய பேர் தெரிஞ்சவங்க அதை தான் சொல்கிறாங்க. எயிட் ஹண்ட்ரட் எடுக்காதீங்க, அது எதுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அதுதான் முக்கால்வாசி வச்சுருக்காங்க. இருந்தாலும் நானும் எனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட நாலஞ்சு பேர்த்துக்கிட்ட விசாரிச்சுட்டு, அதை எடுக்காதப்பா, அதுக்கு ஆல்டோவே எடுத்துகிட்டு போயிரு, ஸ்விஃப்ட் எடுத்துகிட்டு போயிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் எயிட் ஹண்ட்ரடோட கிடச்சது நல்ல காராக. இப்போ தான் நம்ம சிஸ்டர் ஒன்று சொன்னாங்க. ஆனால் அது வேண்டாம் வேண்டாம் எல்லாருமே சொல்கிறனால எனக்கும் கொஞ்சம் உறுத்தலாக இருக்குது. என்னடா வேண்டாம் வேண்டாங்கிறாங்களே, சரி அதையே எடுக்கணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அதனால் எயிட் ஹண்ட்ரட் தவிர்த்து வேறு இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா அதையும் சொல்லணும்ல அப்புறம். ஏன்னா எயிட் ஹண்ட்ரட் தான் இப்போ நிறைய சேல் ஆகுது, நிறைய பேர் வச்சுருக்காங்க. அதனால் அதைத்தானே சொல்லுவீங்க, அதனால் சொல்கிறேன். எயிட் ஹண்ட்ரட் தவிர்த்து வேறு ஏதாவது இருந்தால் த்ரீ லேக்குக்குள்ளே இருந்தாலும் சரி, டூ லேக்குக்குள்ளே இருந்தாலும் சரி சொல்லுங்கள். ஓரளவுக்கு நல்ல காராக சொல்லுங்கள். ஏன்னா நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறேன், இதுவே வச்சு ஓட்டலான்ட்டு இருக்கிறேன். அதனால் கொஞ்சம் நல்லதாக எடுத்துட்டோம்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம திரும்ப திரும்ப கொடுத்துட்டு சேல் பண்ணிட்டு மறுபடி வாங்குற அளவுக்கெல்லாம் நம்மக்கிட்ட பட்ஜெட் இல்லை. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல காரை எடுத்து ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வீடியோ பார்க்குற நம்ம உறவினர்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் இருந்தாலும் சரி, எனக்கு கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணி சொன்னீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் எனக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும், நானும் சந்தோஷப்படுவேன். கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நான் கூட போடணுங்கிற யோசனையே எனக்கு கொஞ்சம் கூட வரல. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே, இப்போது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து காரு வாங்கலாம்னு சொல்லி ஐடியாவில் தேடிட்டே இருந்தோம், கிடைக்கல, சரி விட்டாச்சு. அப்புறம் இப்போ மறுபடியும் ரீசெண்டாக ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இருந்து அப்படியே தேடிட்டே இருக்கோம், கிடைக்கவே இல்லை.
எனக்கு இந்த வீடியோ போடணுங்கிறதும் தோணவே இல்லை. இவங்க அப்பா தான் திட்டினாரு மூணு நாளைக்கு முன்னாடி, அங்கே இங்கேயும் சொல்லிகிட்டே இருக்கிறியே, அவங்க தான் சொல்கிறாங்களே, ஏற்கனவே சொல்லி வச்சுருந்துருக்கலாம்ல, இப்போ தான் கார் சேல் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்களே, நீ இந்த இதை வந்து யூடியூப்பில் போட்டு விட்டுருந்தீங்கன்னா உனக்கு ஆல்ரெடி இந்நேரம் காரே கிடச்சிருக்கும், வீட்டில் இருந்திருக்கும், கண்டிப்பாக எப்படியாவது ஒன்று கிடைக்கும், இத்தனை பேர் நம்ம வீடியோஸ் பார்க்குறாங்க, கண்டிப்பாக கார் கிடைக்கும், நல்ல காராகவே கிடைக்கும், நம்ம நேரடியாகவே ஓனர்கிட்டயே போய் பேசி நம்ம வாங்கிட்டு வந்துக்கலாம், காரும் கொஞ்சம் நல்லதாக வச்சுருப்பாங்க, ஷோரூமில் நம்ம எடுக்க, அதுக்காக ஷோரூம் வச்சுருக்கவங்க தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் அப்படி சொல்ல வரல, இல்லை அப்படி ஒரு நம்ம இது மைண்ட் செட் அப்படி. ஏன்னா கார் இது வரைக்கும் நம்ம எடுத்ததும் இல்லை, ஓட்டுனதும் இல்லை, காரை பற்றி அனுபவங்கள் இருந்துச்சுன்னா தெரிஞ்சிருந்துச்சுன்னா நம்மளும் கொஞ்சம் பேசலாம், ஒன்றுமே தெரியாமல் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதைத்தான் சொல்லணும்னு நினச்சேன். இதைத்தான் நான் ஹெல்ப் என்று கேட்டேன். அதனால் கார் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், சரிங்களா? அப்புறம் எந்த கார் வாங்கினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். புதுசாக நம்ம வாங்குற கார் வந்து ஃபைவ் லேக் பட்ஜெட்டில் ஏதாவது இருக்குதா, அதில் எந்த கார் நல்லாயிருக்கும், லைஃப் வரும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்கள். காரை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் சொன்னீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னா கார் நிறைய பேர் வச்சுருப்பீங்க. கார் வச்சுருக்கிறவங்க நாங்கள் இந்த கார் வச்சுருக்கிறோங்க்கா, இவ்வளோ வருஷம் வச்சுருக்குறோம், நல்லா இருக்குது, இந்த ரேட்டுக்கு தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா, சஜஷன் பண்ணிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். சரி அங்கே போங்கம்மா, வரேன், போங்க போ வரேன். ஆராதனா குட்டி கூப்பிட்றாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், எனக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி ஏதாவது வண்டி இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்லேயே இருந்தாலும் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டு எனக்கு எந்த மாடல் அப்படிங்கிறத சொல்லுங்கள், ரேட்டையும் சொல்லுங்கள், எந்த ஊருன்னு சொல்லிடுங்க. நாங்கள் வந்து நேரடியாகவே வந்து சக்தியை கூட்டிகிட்டு வந்து நான் பார்க்குறேன். பார்த்துட்டு எங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் வாங்கிக்கிறோம். ஓகேங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் திரும்பவும் சொல்கிறேன், நெட் அமௌண்ட்டெல்லாம் இல்லை, த்ரீ லேக்குள்ளே சொன்னீங்கன்னா நான் டியூ தான் போடுற மாதிரி இருக்கும். ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுத்துட்டு அப்புறம் டியூ போட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. என்னடா அதுக்குறேன்னு நினச்சிக்காதீங்க, தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். நானும் கார் வாங்கிக்கிறேன், பிஸ்னஸுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். அதுவும் இல்லாமல் உங்கள் கிட்ட நான் கேட்டு கார் வாங்கினா கொஞ்சம் நல்ல காராக அமையுங்கிறது எனக்கும் கொஞ்சம் தோணுது. அதனால் சொல்கிறேன், திருப்தியாக இருக்கும் எனக்கும், கார் வாங்கின திருப்தியும் இருக்கும். அதனால தான் நம்ம நல்லுள்ளங்கள் நிறைய பேர் இருக்கீங்கன்னு தெரியும். நான் கண்டிப்பாக வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன் வாட்ஸ்அப்பில். கண்டிப்பாக அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay, bye friends.